ஈஸியா ஒன் குரோர் அச்சீவ் பண்றதுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்ன? எந்த ஸ்கீம் பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்? ஒரு இஎம்ஐ முடியறதுக்குள்ள இன்னொரு இஎம்ஐ வந்துடும், அந்த இஎம்ஐ முடியறதுக்குள்ள இன்னொரு இஎம்ஐ வந்துடும். அப்புறம் எப்படி வந்து ஒன் குரோர் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்றது? ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை விட கோல்டு அதிக ரிட்டர்ன் கொடுக்குது. யார் எடுத்த டெசிஷன் காரணம்? ஒரு client age thirty five, I T கம்பெனில ஒர்க் பண்றாரு. Annual income twenty lakhs. அவரு போர்ட்ஃபோலியோல ஒன் குரோர் பில்ட் பண்ணிடணும் அப்படின்னு ட்ரை பண்றாரு, முடியல.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுது.
என்கிட்ட என்ன பண்ணலாம், எந்த ஸ்கீம் பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், ஈஸியா ஒன் குரோர் அச்சீவ் பண்றதுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்ன அப்படின்னு கேட்டார். அந்த கிளையண்ட்டுக்கு நான் சொன்ன அஞ்சு முக்கியமான பாயிண்ட்ஸ் ஸ்டெப்ஸை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போறேன். தயவு செஞ்சு இந்தந்த ஸ்கீம்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணா ஒன் குரோர் அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்ற பிரிஸ்கிரிப்ஷனை இந்த வீடியோல எதிர்பார்க்காதீங்க. ஆனா அதே நேரத்துல ஒன் குரோர் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்றதுக்கான ப்ராப்பர் டைரக்ஷனை இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
நான் அந்த கிளைண்ட் கிட்ட சொன்னேன், ஒன் குரோர் போர்ட்ஃபோலியோல அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபினான்ஷியலி ஃபிட்டா வந்து இருக்கணும். ஃபினான்ஷியலி ஃபிட்டா இருக்கணும்னா investments அண்ட் ரிட்டர்ன்ஸையும் மீறி வேற சில ப்ராசஸ் தேவைப்படுது. ப்ராசஸ் ஓரியன்ட் மணி மேனேஜ்மெண்ட் தான் உங்களை ஒன் குரோர் பிளஸ் அச்சீவ் பண்ண வைக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஒருத்தர் தான் இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த டெஸ்டினேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி தான் எங்க இருக்கிறோம் அப்படின்ற இடத்தோட கிளாரிட்டி தேவை. அப்பதான் எந்த டைரக்ஷன்ல போனா டெஸ்டினேஷனை ரீச் பண்ண முடியும் அப்படின்றது அவருக்கு தெளிவா புலப்படும். அதே மாதிரி ஒன் குரோர் அப்படின்ற டெஸ்டினேஷனை நோக்கி நீங்க போறதுக்கு முன்னாடி உங்களோட கேஷ் ஃப்ளோ என்னவா இருக்கு அப்படின்ற கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கா? உங்களோட இன்கம், எக்ஸ்பென்சஸ், சேவிங்ஸ்லாம் என்ன பொசிஷன்ல இருக்கு? இந்த கொஸ்டினை தான் நான் அந்த கிளைண்ட் கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, எனக்கு வர்ற இன்கம்லாம் எங்க போகுதுன்னே தெரியல, சேவிங்ஸ்னு பெருசா எதுவும் இல்லை, போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ண முடியல, நான் நாலஞ்சு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இருந்தாலும் என்னால இந்த ஸ்பெண்டிங் அண்ட் சேவிங்ஸை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியல அப்படின்னு சொன்னார். நாலஞ்சு வருஷமாவும் ஏன் இந்த ப்ராப்ளமை ப்ராப்பரா ஃபேஸ் பண்ணாம இருக்காரு அப்படின்னு நான் கேட்டேன்.
லைஃப்ல இந்த மாதிரி பிரச்சனையை பார்த்தா ஓடக்கூடாது, ஃபேஸ் பண்ணணும். Face face.
எவ்வளவு இன்கம், எவ்வளவு எக்ஸ்பென்சஸ், எவ்வளவு savings அப்படின்ற பேசிக் கிளாரிட்டியே இல்லைன்னா அப்புறம் எப்படி வந்து ஒன் குரோர் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்றது?
Very bad.
உங்களோட ஆனுவல் இன்கம் டுவெண்ட்டி லேக்ஸ்னா உங்களோட ஆனுவல் இன்கமை டுவெண்ட்டி யூனிட்ஸ் இருக்கிற ஒரு வாட்டர் பக்கெட்டா இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த டுவெண்ட்டி யூனிட்ஸ் வாட்டரை யாருமே உங்களுக்கு தெரியாம திருட போறது இல்லை. நீங்க ப்ராப்பரா அந்த டுவெண்ட்டி யூனிட்ஸ் வாட்டரை எப்படி எதற்கு செலவு பண்ண போறீங்க அப்படின்ற பிளான் வச்சிருக்கீங்களா? அப்படி கான்சியஸான பிளான் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரியாமலே அன்கான்சியஸா லீக்கேஜ் கிரியேட் ஆயிடும். டுவெண்ட்டி லேக்ஸ் எங்க போகுதுன்றது உங்களுக்கு தெரியாமலே ஆயிடும்.
Don't repeat mistake.
So உங்களோட மணி பக்கெட்டை பாதுகாக்க வேண்டியது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இல்லையா? இந்த மணி பக்கெட்டை பாதுகாக்கணும் அப்படின்னாலும் நம்ம இப்போ கேஷ் ஃப்ளோல எங்க இருக்கோம், எக்ஸ்பென்சஸ் என்ன ஆகுது, savings எவ்வளோ பண்ணணும் அப்படின்ற கிளாரிட்டி வரணும்னாலும் பொதுவாக சஜஸ்ட் பண்ற சொல்யூஷன் என்னன்னா பட்ஜெட்டிங். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டுல ப்ராப்பரா பட்ஜெட்டிங் பண்ண முடியுமா? பட்ஜெட் படி ஒரு ஷெட்யூல் படி நம்மளால லைஃப்பை லீட் பண்ண முடியுமா?
சான்ஸே இல்லை.
ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் தேவைப்படுது இல்லையா? ஸோ இன்னைக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன் ஏஜுக்கான ஒரு சிம்பிள் சொல்யூஷன் வந்து சொல்றேன் நான் உங்களுக்கு. ப்ராப்ளம் பெருசா இருக்கலாம், ஆனா சொல்யூஷன் ரொம்ப சின்னதா இருக்கும். பூட்டு பெருசா இருந்தாலும் அது திறக்கிற கீ சின்னதாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நீங்க மூணு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களோட இன்கம் எல்லாம் வர்றதுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பேங்க் அக்கௌண்ட் நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்காக மட்டுமே வச்சுக்கோங்க. உங்களோட என்டையர் ஸ்பெண்டிங்கும் அந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து மட்டும்தான் நடக்கணும். மூணாவது அக்கௌண்ட் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக. இப்படி உங்களோட இன்கம், எக்ஸ்பென்சஸ், இன்வெஸ்ட்மெண்ட் இது மூணையும் மூணு பேங்க் அக்கௌண்ட்ல பிரிச்சிடுறீங்க. இப்போ உங்களுக்கு ஈஸியா கேஷ் ஃப்ளோ கிளாரிட்டி கிடைச்சிரும். எவ்வளவு இன்கம் வருது, எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ஆகுது, எவ்வளவு சேவ் ஆகுதுன்ற கிளாரிட்டி உங்க கையில ஈஸியா கிடைச்சிரும்.
I like this one.
Second step, conscious spending. இப்போ உங்களோட ரெண்டாவது பேங்க் அக்கௌண்ட்டை எடுத்துக்கோங்க. அதுல இருந்து தான் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க. அந்த அக்கௌண்ட்டை ஒன் மந்த் முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்து ஆடிட் பண்ணி பாருங்க. நீங்களே ஒரு வெரிஃபிகேஷன் செக் பண்ணுங்க. எவ்வளவு நீட் பேஸ்டான ஸ்பெண்டிங் இருக்கு, எவ்வளவு வாண்ட் பேஸ்டான ஸ்பெண்டிங் இருக்கு, எதெல்லாம் நெசசரி, எதெல்லாம் அன்னெசரி. தேவையில்லாத செலவுகள் செஞ்சு நம்மளோட இன்கமா அழிக்கிறது அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரீம். அதுக்காக தேவையான விஷயத்துக்கு கூட ப்ராப்பரா செலவு பண்ணாம இருக்கிறது அப்படின்றது இன்னொரு எக்ஸ்ட்ரீம். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் நடுவுல கரெக்டா பேலன்ஸ் பண்ணி லைஃபை லீட் பண்றது அப்படின்றது ஒரு விதமான ஆர்ட். ஃபியூச்சருக்கு சேவ் பண்ணணும், சிக்கனமா இருக்கணும். அதுக்காக இப்ப லைஃபை என்ஜாய் பண்ணாமலேயே இருந்துடக்கூடாது. அதே நேரத்துல இப்ப லைஃபை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபுல்லா செலவு பண்ணிட்டு ஃபியூச்சருக்காக எந்த விதமான சேவிங்ஸும் பண்ணாமலேயும் இருக்கக்கூடாது. இந்த மெத்தட்ல எவ்ரி மந்த் உங்களோட எக்ஸ்பென்சஸை நீங்க ஆடிட் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் உங்க கண்ட்ரோலுக்குள்ள வர ஆரம்பிக்கும். Step three, understand E M I thumb rule. அந்த கிளைண்டோட இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸை அனலைஸ் பண்ணப்ப மோர் தேன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இஎம்ஐலேயே போயிட்டு இருந்தது.
அச்சோ ஐயா.
Housing loan E M I, car loan E M I, personal loan E M I, இது போக கிரெடிட் கார்டு இஎம்ஐ. இவ்வளவு இஎம்ஐயும் அவர்கிட்ட இருந்துச்சுன்னா அது ரொம்ப பெரிய பேர்டனா வந்து ஆயிடுது. ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்கம் இதுக்கே போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிற ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை வச்சு அவரால் மந்த்லி எக்ஸ்பென்சஸை மட்டும்தான் மீட் பண்ண முடியுது. savings எப்படி கிரியேட் பண்ண முடியும்?
ஆமால.
இந்த இஎம்ஐயோட ஒரு பேசிக் தம் ரூல் என்னன்னா, உங்களோட டேக் ஹோம்ல, அதாவது டேக்ஸ் எல்லாம் பிடிச்சது போக உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற மந்த்லி இன்கம்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் இஎம்ஐ இருக்கணும். நான் தேர்ட்டி பர்சன்டேஜ் இஎம்ஐன்னு சொல்றது எல்லா விதமான இஎம்ஐயும் சேர்த்து சொல்றேன். நீங்க அமேசான்ல வாங்குற இஎம்ஐயா இருந்தாலும் சரி, கிரெடிட் கார்டா இருந்தாலும் சரி, ஹவுசிங் லோனா இருந்தாலும் சரி, அது ஒன் இயருக்கான இஎம்ஐயா இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி இயருக்கான இஎம்ஐயா இருந்தாலும் சரி, எல்லாமே சேர்த்து தேர்ட்டி பர்சன்டேஜுக்குள்ள முடிஞ்சிடணும். அப்பதான் நீங்க ஃபினான்ஷியலா ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஃபினான்ஷியலா ஃபிட்டா இல்லை. அதை சரி பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? இந்த கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிளஸ் இஎம்ஐ இருக்கு, அது பாஸ்ட்.
சரி, முடிஞ்சதை விடுங்க. நடந்தது நம்மள மாற்றணும், நடக்க போகிறத நம்ம தான் மாற்றணும்.
ஃபியூச்சர்ல அவர் என்ன பண்ணணும் அப்படின்றத நெக்ஸ்ட் ஸ்டெப்ல பார்க்கலாம். ஃபோர்த் ஸ்டெப் என்னன்னா, இஎம்ஐ ட்ராப்ல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றது. இஎம்ஐ ட்ராப்ல ஒரு தடவை உள்ள போய் சிக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு விசிஎஸ் சைக்கிள். ஒரு இஎம்ஐ முடியறதுக்குள்ள இன்னொரு இஎம்ஐ வந்துடும், அந்த இஎம்ஐ முடியறதுக்குள்ள இன்னொரு இஎம்ஐ வந்துடும். இப்படி இந்த இஎம்ஐ ட்ராப்பை விட்டு வெளியே வரவே முடியாத ஒரு சைக்கிளுக்குள்ள, ஒரு சுழலுக்குள்ள அவர் மாட்டிக்கிட்டே இருப்பாரு. இந்த இடத்துல ப்ராப்பரான மைண்ட் செட் இருந்தா மட்டுமே அவரால் வெளியே வர முடியும். இந்த இடத்துல ஃபோர்ஸ்டு டிசிப்ளின் அப்படின்ற ஒரு சைக்காலஜியை நம்ம யூஸ் பண்ணணும். இது ஒரு விதமான ஃபோர்ஸ்டு கமிட்மெண்ட்டை நமக்கு கொண்டு வரும். இந்த சைக்காலஜியை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ உதாரணமா நீங்க லிஃப்ட்ல பாத்தீங்கன்னா, லிஃப்ட் டோரை நீங்க க்ளோஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க எந்த ஃப்ளோருக்கு போகிறீங்க அப்படின்றத ப்ரெஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு டூ வீலர்ல சைட் ஸ்டாண்டை நீங்க எடுத்தீங்கன்னா தான் ஸ்டார்ட் பண்ணவே முடியும். ஸோ ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஆக்ஷனை கம்பல்சரியா நீங்க எடுத்தாதான் இந்த ஆக்ஷனுக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு ரூல் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க செல்ஃப் இம்போஸ்டா ஒரு ரூல் வச்சுக்கணும். அதாவது கிரெடிட் கார்டு லோன் வச்சிருக்கீங்கன்னா கிரெடிட் கார்டு இஎம்ஐயை க்ளோஸ் பண்ற வரைக்கும் எந்த விதமான வெக்கேஷனும் போறதில்லை அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை எடுத்துக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எப்படி இந்த கிரெடிட் கார்டு இஎம்ஐயை க்ளோஸ் பண்ணலாம், இன்னொரு கிரெடிட் கார்டு இஎம்ஐ எடுக்காம இருக்கலாம் அப்படின்றத உங்க மைண்ட் யோசிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பர்சனல் லோன் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் இன் த்ரீ மந்த்ஸ் ஒரு அடிஷ்னல் இஎம்ஐ பே பண்றதுக்கான savings நம்ம பண்ணணும் அப்படின்றத ஒரு டார்கெட்டா வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியலன்னா next month only need based item மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன், வாண்ட் பேஸ்ட் ஐட்டமான அவுட்டிங், தியேட்டர்ஸ், மால் போறது இந்த மாதிரியான செலவுகள் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு ஃபோர்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க இந்த மாதிரியான வாண்ட் பேஸ்ட் ஐட்டம் ஸ்பெண்ட் பண்ணாம நம்மளால இருக்க முடியாது. அதுக்காகவே கான்சியஸா பிளான் பண்ணி த்ரீ மந்த்ஸ்க்குள்ள ஒரு அடிஷனல் இஎம்ஐ பே பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸ்ட் கமிட்மெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா தான் இந்த மைண்ட் செட் தான் உங்களை இஎம்ஐ ட்ராப்ல இருந்து வெளியே வர வைக்கிறதுக்கான ஒன்லி வெப்பன். உங்களோட அதிகமான ஸ்பெண்டிங்க்கும் அதிகமான இஎம்ஐக்கும் யார் எடுத்த டெசிஷன் காரணம்?
இப்போ நடக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்த டிசிஷன்ஸ்னால தான்.
இதுக்கு மேலேயும் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் நீங்க பண்ண மாட்டீங்க தானே?
Don't repeat the mistake.
இந்த நாலு ஸ்டெப்ல நீங்க இந்த இஎம்ஐ அண்ட் ஸ்பெண்டிங்கை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துடுறீங்க. உங்களால கம்ஃபர்டபுளா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சேவ் பண்ண முடிஞ்சிருக்கணும். Fifth step sixteen thirteen sixteen. இந்த ரூல் மூலமா உங்களால ஈஸியா ஒன் க்ரோர் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுடைய savings ல இருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸை எடுத்து தேர்ட்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் தர்ற மாதிரியான ஒரு நல்ல ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணி எவ்ரி மந்த் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரணும். சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் இயர்ஸ் உங்க போர்ட்ஃபோலியோ கம்ஃபர்டபுளா ஒன் க்ரோர் அச்சீவ் பண்ணியிருக்கும்.
சூப்பர்.
இதை விட சீக்கிரமா நீங்க ஒன் க்ரோர் அச்சீவ் பண்ணணுமா? அதுக்கு ஒரு ரூல் இருக்கு. Sixteen thirteen thirteen thirteen. Sixteen thousand rupees every month எஸ்ஐபியில் invest பண்ணணும். அதை every year thirteen percentage increase பண்ணணும். அந்த equity mutual fund thirteen percentage returns கொடுக்கணும். இதை தேர்ட்டீன் இயர்ஸ்க்கு கண்டினியூ பண்ணணும். அப்படி பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா தேர்ட்டீன் இயர்ஸ் முடியும் போது உங்க போர்ட்ஃபோலியோட வேல்யூ ஒன் க்ரோர் இருக்கும்.
The celebration starts now.
நீங்க இந்த மாதிரி எஸ்ஐபி லாங் டேர்முக்கு கண்டினியூ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை விட கோல்டு அதிக ரிட்டர்ன் கொடுக்குது. Equity mutual fund last two இயர்ஸா பெருசா ரிட்டர்ன் கொடுத்துறல. அப்படி இருக்கும்போது ஏன் இதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நம்ம மேல ஒரு செல்ஃப் டவுட்டை கிரியேட் பண்ணுவாங்க. எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நமக்குள்ள கிரியேட் ஆகலாம். நமக்குள்ள ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் கரெக்டான சாய்ஸ் இல்லையோ அப்படின்ற ஒரு பயம் கிரியேட் ஆகும்.
பயம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதை தாண்டி போயிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு புது லைஃப் இருக்கும்.
ஸோ ஒன் குரோர் டார்கெட்டை அச்சீவ் பண்ணி ஃபினான்ஷியல் லைஃபோட நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எஸ்ஐபியை லாங் டேர்முக்கு கண்டினியூ பண்ணி ஆகணும். அப்போ ஈஸியா ஒன் குரோர் டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸையும் உங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி ஒன் குரோர் பில்ட் பண்ணணுமா, ஒன் குரோர்னு கமெண்ட் பண்ணுங்க. டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணலாம்.